முழுதாக காப்பாற்று அப்படியே அவங்க விட்டு சொல்லுவாங்க சொல்லும் போது அன்பு என்ன அவங்க அவங்கள ஹெல்தெட்டாவில் அவங்க இடத்துல நின்னுவாங்க அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க ஹெல்தெட் என்ன பண்ணுவாங்க அவங்க உட்காந்து இருந்துரிச்சு அந்த தொடட்டி வந்தாங்க இல்லையா அவங்கள வந்து தோட்டம் ஆரம்பிக்கும் அதே மாதிரி அந்த ஓடறவங்க இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு ஹெல்த் கேட்டு சரி அப்படியே மாறி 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 நம்ம பார்ப்போம் யார் வந்து யாரை வந்து தொடறா அப்படின்னு அந்த வேலை ஓகேங்களா சரி சரி

अ <laughs> <laughs>